Bigg Boss லைவ்ல பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு வீட்டுக்குள்ள இருக்கிற Housemates கொடுத்துருந்தாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்த போட்டு அப்படி எரிச்சிடணும், இன்னொரு விஷயத்த வந்து நீங்க அப்படி இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு உறுதிமொழி என்ன அப்படின்றது தான் டாஸ்காக கொடுத்துருந்தாங்க. பல பேர் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதிலிருந்து நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கலாம். ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் நீயும் அதை பண்ணலாமேன்ற மாதிரி எனக்குமே தோணுச்சு. அதெல்லாம் என்ன ஏதுன்றது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிரவீன் ராஜ் என்னன்னா, எனக்குள்ள நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நானே என்னை சந்தேகப்பட்டிருப்பேன். அந்த சந்தேகம்ன்ற எண்ணத்தை வந்து நான் தூக்கி போட்டு எரிக்கணும். ஸோ எரிச்சிட்டு என்னால் முடியும், என்னால் எல்லாத்தையும் பண்ண முடியுன்ற நம்பிக்கையை வளர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத சொன்னார். கரெக்ட். எல்லாருக்குமே எனக்கு இருக்கும் பேசிக்கலி, இது நம்மளால பண்ண முடியுமா, இதுவாகுமா அப்படின்ற டவுட் இருக்கும். அதை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சது அவர் சொன்னப்ப. ஓகே, அடுத்து ரம்யா, என் வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு தாட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது, அது கொளுத்திக்கிட்டே இருந்துச்சு என்ன. ஸோ என் வாழ்க்கை மாறாதான்ட்டு. பட் இப்போ அது மாறுன்ற அந்த அந்த ஒரு எண்ணத்தையே தூக்கி போட்டு எரிச்சு கொளுத்திடணும். அதை தூக்கி போட்டு அப்படியே கொளுச்சிடணும். நினைச்சதை நடக்க முடியும், நினைச்சதை நம்மளால சாதிக்க முடியுன்ற நம்பிக்கையை நமக்குள்ள வளர்த்துக்கணும், அந்த நம்பிக்கையை இது பண்ணணும் அப்படின்றது இதுவுமே மோஸ்ட் ரிலேட்டபிளாக இருந்தது. ரம்யா சொன்னதுமே என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. That was okay. அடுத்து வியானா. வியானா வந்து இது வந்து டாஸ்கில், இது வந்து பர்சனலாக தான் சொல்லியிருப்பாங்க. நான் யாருக்கு யார் என்ன சொன்னாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவேன். அதில் குறிப்பாக க்ளோஸ்டு ஒன்னாக இருந்தால் கூட பிளைண்டாக நம்பிடுவேன். எப்படி க்ளோஸ்டு ஒன்று எனக்கு சொன்னால் பிளைண்டாக நம்பிடுவேன், டபுள் செக் பண்ண மாட்டேன். எப்படி டபுள் செக் பண்ணணும். ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை நான் நம்பிடுவேன். இது வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி. இதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன சொன்னாலும் நம்ம யோசிச்சு நமக்குள்ளேயே வந்து வெரிஃபை பண்ணிட்டு முடிவு எடுக்கணும், எதையுமே பிளைண்டாக போய் பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ கேமராமேன் ஃபோக்கஸ் வச்சான் பாருங்க, ஒரு பக்கம் விக்ரமுக்கும் இன்னொரு பக்கம் யாருக்கு சுபிக்ஷாக்கும் நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி I don't want to lose my inner child, நமக்குள்ள இருக்கிற குழந்தை தரத்தை லூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது. அடுத்து கிமி, என்னுடைய கோவம், அந்த ஷார்ட் டெம்பர், அது சின்ன வயசுல இருந்து நிறைய எரிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் நான் எரிச்சுட்டு எனக்குள்ள ஒரு கன்சிஸ்டன்சியை உருவாக்கணும். நான் பேஸ்கெட் பால் இது பண்ணும்போது கன்சிஸ்டண்டா ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டே இருந்தேன், அது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு. நம்மளும் அந்த கன்சிஸ்டன்சியை நானும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு பிக் பாஸ் டைம்ல மட்டும் வீடியோ போட்டு மற்ற டைம்லலாம் பண்ணணும்னு யோசிப்பேன், ஆனால் பண்ண மாட்டேன். அதை நான் முதல்ல மாற்றணும். அடுத்து திவாகர், பஞ்சுவாலிட்டி கிடையாது எனக்கு, டைமிங்க்கு எப்பவுமே லேட்டாக போகிறது, வாய்ப்பு தேடி கூட போகிறதுக்கு எல்லாமே லேட்டாக போகிறது. ஸோ இதுக்கப்புறம் வாய்ப்பை தேடி டேரக்டர்லாம் நான் அப்ரோச் பண்ணணும். ஆல்ரெடி எனக்கு ஒரு பெரிய ஃபேம் தான், இப்போ அதை விட பெரிய ஃபேமாக இருக்குது. ஸோ டேரக்டர்லாம் போய் விசிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா மதிக்காமல் இன்னொருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. That is not good. ஒருத்தர் அங்கே சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் கேட்கணும். இப்போ திவ்யா பேசும்போது நான் சைடில் உட்காந்து சொல்லுங்க எஃப்ஜே என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
What is this? அடுத்து விக்ரம், அன்புக்கு அடிமையா இருக்கு. ஐ மீன் நான் அன்புக்கு அடிமை தான், கொஞ்சம் அன்பு வச்சா கூட அவங்க சொல்றது கேட்பேன். ஆனா அன்புக்கு தான் அடிமையை தவிர்த்து அவங்களுக்கு அடிமை கிடையாது. எப்படி அன்புக்கு தான் அடிமை காண்டி அவங்களுக்கு அடிமை கிடையாது. ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பகுத்தறிஞ்சு எதை ஏற்றுக்க கூடாது எதை ஏற்றுக்கணுன்றதை டிசைட் பண்ற அளவுக்கு நம்ம தெளிவா இருக்கணும். அது எல்லாத்துக்கும் அன்புக்காக ஆமா சாமின்னு வருது போட்டுருக்கூடாதுன்ற மாதிரி அங்க யாருக்கு பதிலடி கொடுத்துருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, அதை தாண்டி நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது எல்லையுமே. ஸோ நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ற ஒரு சந்தேக பிராணியை வந்து அழிக்கணும்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி சொன்னார். அடுத்து அரோரா, என்கிட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இருக்குன்னா தூக்கம் அவ்வளோ பிடிக்கும், விடியலே நான் பார்க்க மாட்டேன். ஸோ நான் ஒரு மதியம் இந்த டைம்ல தான் எழுந்துப்பேன், விடியலே பார்க்க மாட்டேன். கார் டாஸ்கில் தான் நான் விடியலே பார்த்தேன். ஸோ எனக்கு இந்த ஒரு 12லேருந்து 14 மணி நேரம் தூக்கம்ன்றது ரொம்ப பிடிக்கும். பட் இதுக்கப்புறம் இந்த வயசுல தான் சம்பாரிச்சிக்க முடியும், ஏர்ன் பண்ண முடியும். அதனால தூக்கத்தை ஒதுக்கி வச்சுட்டு இதை பார்க்கணும் அப்படின்றதையும், எனக்கு என் மேலேயே லவ் அதிகமாக இருக்கும், அதில் என்ன கஷ்டம் வந்தாலும் நான் என்ன நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக அதை எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணி வந்திருக்கேன். சந்தோஷம், துக்கம், மென்டலி, பிசிக்கலி எதாக இருந்தாலும் அதை நான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவேன்றதை சொல்லியாச்சு. அடுத்து சபரி, நான் நல்லது கெட்டதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல சொன்ன உடனே எல்லாத்தையும் மைண்ட்ல போட்டு யோசிக்க ஆரம்பிச்சிடும் 2 மினிட்ஸ். பட் இதுக்கப்புறம் எவன் என்ன சொன்னா எனக்கு என்னடா, நான் யாருன்னு எனக்கு தெரியும், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நான் போக போறேன் அப்படின்றதையும், அதை தாண்டி செல்ஃப் லவ் எனக்கு நிறைய இருக்கு. பட் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து ஒரு 6 பேக்லாம் வச்சு ஒரு பயங்கரமா ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணணும், அது என்ன ப்ரெசன்டபுளாக காமிக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ட்டு அந்த ஒரு விஷயம் நான் சபரிக்கிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் பெருசாக என்னையே நான் கேர் பண்ணிக்க மாட்டேன், இதுதான் உண்மை. அது நீங்கள் லைவ் வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும். நான் வந்து இப்படியே ப்ரெசன்டபுளாக இதெல்லாம் பண்ணிட்டு வரணும்லாம் பண்ண மாட்டேன். நமக்கு ஒரு சில டைம் வீடியோ டைம் ஆயிடுச்சுன்னா டப்பு டப்புன்னு மூஞ்ச கழுவிட்டு இப்படி வந்துடுவேன். அது கேட்கும்போது அது ஓரளவுக்கு மோஸ்ட் ரிலேட்டபுளாக தான் இருந்துச்சு. பட் இதுக்கப்புறம் இம்ப்ரூவ் பண்ணோம். இது பிக் பாஸ் முடிஞ்ச உடனே எனக்கு சபரி சொன்ன ஒரு வேலை தான். அடுத்து என் பாடியை ஃபோக்கஸ் பண்ணுறதா மெயின் வேலையாக இருக்க போகுது. அடுத்து எஃப்ஜே, நான் எப்பவுமே வந்து பர்ஃபெக்ஷன் ட்ரை பண்ணிட்டு கன்சிஸ்டன்சியை விட்டுட்டேன். இதுக்கப்புறம் பர்ஃபெக்ஷனை விட கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் நான் பார்க்க போறேன். ஒரு ரொட்டீனே இல்லாமல் வாழ்க்கையில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் இந்த டைமுக்கு ஒர்க் பண்ணணும், இந்த டைம் இதுன்ற ஒரு ரொட்டீனை டிசைட் பண்ணிட்டு நான் டிராவல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த எஃப்ஜே சொன்னார். அடுத்து பிரஜன், எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னோட கோ கண்டஸ்டன்ட் சார்பாக எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறேன்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே டிஸ்க்ளைமர் போட்டு எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டாரு. அதை தாண்டி என்னால் நான் நிறைய இந்த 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 இண்டஸ்ட்ரியில 2005லேருந்து நான் இருந்துட்டு இருக்கேன். பட் எதுவுமே பிஸ்னஸாக போய் சேரல, நிறைய கஷ்டம் பட்டிருக்கேன். பட் இந்த பிக் பாஸ்க்கு அப்புறம் ஒரு 10 படம் சைன் பண்ணியிருக்கேன். நான் பெரிய பண்ண தப்பு என்னன்னா கான்டாக்ட் வாங்காம நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கேன். பட் ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட் கிடையாது, இப்போ எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்லி அதனால தான் இங்கே யாரையும் விட விரும்பல அப்படின்ற ஒரு பாயிண்ட். துஷார், என்கிட்ட இருக்கிற பெரிய கெட்ட பழக்கமே என்னன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்களை ப்ளீஸ் பண்றதுல நான் நிறைய போயிருச்சு. என்னுடைய கேப்டன்சிலுமே எனக்கு ஒரு மனசுல ஒரு தாட்ல இருந்துச்சா மற்றவங்க 10 பேர் சொன்னாங்கன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டேன்.
அது வந்து எல்லாரையும் இது பண்ணுன்றது மெயினாக போச்சு. இதை ப்ளீஸிங்கை நான் கட் பண்ணால் எனக்கு ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். அதை தாண்டி அந்த ஆன்சைட்டியை நான் ஸ்டாப் பண்ணணும், அதை ஸ்டாப் பண்ணால் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டு நிறைய ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றது. நானும் உண்மையை சொல்லணும்னா நானுமே ட்ராவல் பண்ணி பல நாள் ஆகுது. சரி ஓகே. அடுத்து கலை, பயத்தை தூக்கி எறியணும். அன்பு போர்வையில் நிறைய பேர் வந்து அந்த பயமா இருக்கும், அதெல்லாம் உடச்செறிஞ்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகணும்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி கலை. அடுத்து சுபிக்ஷா, பதட்டத்தை ஜெயிக்கணும். ஸோ நான் இந்த பதட்டம் பதட்டம்ன்றதால நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்ற பதட்டத்தெல்லாம் நிறைய விஷயங்களை லாஸ் பண்ணிட்டேன். குறிப்பாக இந்த கேம்லேயே சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வாழ்க்கையில் அந்த பதட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதையும், self respect and self love நான் இம்ப்ரூவ் பண்ணணும், எனக்குள்ளேயே நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்காக நான் இது போய் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இழந்து நான் மற்றவங்களுக்காக பேசுறதும் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம், செல்ஃப் லவ் தான் முக்கியன்றதுல நான் நிற்க போறேன். மற்றவங்களுக்காக நம்மளை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா இருந்துச்சு. அடுத்து திவ்யா, எனக்கு க்ளோஸ்டு ஒன்ஸ் யாராக இருந்தாலும் ஹர்ட் பண்ணிட்டே இருந்தாலும் திரும்ப திரும்ப நான் அவங்களுக்காக போய் பேசுவேன் நின்னேன். பட் அவங்க எக்ஸ்ட்ரீமாக ஹர்ட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அட்வான்டேஜாக எடுக்கிறப்போ அந்த பர்சனே வேண்டான்றதை விலகிறது நான் நம்புறேன். ஓகே, நான் நானா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் லவ் பண்ணிக்கிறேன் அப்படின்றது. அடுத்து கனி, தயக்கம். நான் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்த பண்ணோம்னா தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த தயக்கத்தை தாண்டி பண்ணும்போது புதுசாக யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ கேலி பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் உடச்செறிஞ்சிட்டு போனோம். அடுத்து எனக்குள்ள அந்த செல்ஃப் லவ்வை வந்து நான் லேர்ன் பண்ணிக்கணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்றது. அடுத்து ஆதிரை, பஞ்சுவாலிட்டி கிடையாது, டைமிங்க்கு போகிறதுல அதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதையும், அதை தாண்டி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. கார் ரேசிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கார் ரேஸ் ட்ரெயின் ஆக போறேன்ற மாதிரி எனக்கு சொன்ன உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு. அடுத்து பிரவீன் காந்தி, அவர் நிறைய சொன்னாருங்க. ஸோ அந்த மார்கழி, நம் மார்ல இருக்கிறதை கெட்டதை கழித்தல், தை என்னன்னா புதுசாக விளைத்தல் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது போகி மாதிரி தான். நமக்குள்ள இருக்கிற ஃபோனில் வந்து எப்படி ஃபோன்லேயும் சிஸ்டத்துலையும் டெய்லியும் ஃபோனு சிஸ்டமும் டெலீட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும், உங்கள் மனசில் இருக்கிற கெட்டத்தெல்லாம் டெலீட் பண்ணீங்கன்னா வாழ்க்கை சுத்தமாக இருக்கும்ன்ற மாதிரி சொன்னார். நல்லா தாங்க இருந்தது கேட்கறதுக்கு. அடுத்து அப்சரா, நான் கொஞ்சம் சென்சிட்டிவ், அந்த சென்சிட்டிவ் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதை தாண்டி எதையுமே நான் என்ன ப்ரெஷர் பண்ணக்கூடாது, என்னோட பாடி ஹெல்த்தை நான் நல்லா பார்த்துக்கணும், எல்லாத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும்னு சொன்னாங்களே, அந்த ஒரு பாயிண்ட் நான் அப்சரா கிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். அதை தாண்டி அம்மா அப்பாவையும் பார்த்துக்கணும்னு போது அந்த ஒரு பாயிண்ட்டுமே எடுத்துக்கலாம். அடுத்து அமித், எனக்கு ஒரு பெரிய பலமே கோவம் தான். அந்த கோவம் நிறைய இடத்துல எனக்கு ஒரு பாதகமாக அமைஞ்சிருக்கு. அந்த கோவத்தை கொஞ்சம் பொறுமை தான், நான் பொறுமைசாலியாக இருந்தேன். அந்த பொறுமையை கொஞ்சம் ஒரு பாயிண்ட்ல விலகி வச்சுட்டு கொஞ்சம் ரியாக்ட் பண்ண கற்றுக்கணும் அப்படின்றதையும், என்னோட வேலிடேஷன் மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்காம நானே வேலிடேட் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற உறுதிமொழிகள் எல்லாரும் எடுத்துக்கொண்டார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். ஹாப்பி போகி மக்களே. Bye guys.